மேஷம், இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய ஆண்டு தான் இது. வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக பல வேலைகளை தேர்ந்தெடுத்து செய்வீங்க. ஒரே வேலையை பார்த்து கொண்டு இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக இன்னொரு வேலையையும் சேர்த்து பார்த்து மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பணத்தை தயவு செய்து மண்ணிலும் பொன்னிலும் போடுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சனி பகவான் விரய சனியாக நமக்கு வர இருக்கிறார். அப்ப நம்முடைய பணத்தை எந்த விஷயத்துலலாம் போட்டால் விரயமாகாதோ அந்த விஷயத்துல நாம முதலீடாக போடணும். முதல் வேலை நாம் நம்முடைய பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் முன் வாசல் வழியாக பணத்தை எடுத்துட்டு வந்து சேர்த்து வைத்தால் நிச்சயமாக அது பின் வாசல் வழியாக உங்களை விட்டு பிரிந்து செல்லும். அதனால் பல நாளாக நீங்கள் ஒரு கனவு காண்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, எப்படியாவது இந்த நிலத்தை வாங்கிடணும், எப்படியாவது தங்கத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அந்த காரியங்களில் பணத்தை போட்டால் நிச்சயமாக அந்த செல்வம் நிலைத்து இருக்கும். ரெண்டாவது, விரய சனி ஆரம்பிக்க போகுது, பல கஷ்டங்கள் வந்தே தீரும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு யார் உங்களை அச்சுறுத்தினாலும் முருகனின் வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும் வரை எந்த விதமான துன்பமும் எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்க மனதார நம்பணும். அதாவது நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் முருகன் உங்களுடனே இருக்கும் பட்சத்தில் எவ்வித இருள் கோள்களும் உங்களை அண்டவே அண்டாது. மிகப்பெரிய அளவில் அந்த சண்முகநாதனுடைய பரிபூரணமான அருள் மேஷத்துக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கையை உங்களுக்கு வாழ தகுதியே இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இழந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு வேறு விதத்தில் மிகப்பெரிய அளவில் திரும்பி கிடைத்தே தீரும். விவாகரத்து ஆகியிருந்தால் நிச்சயமாக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடந்தே தீரும். திருமணமே ஆகாமல் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டுல பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். முருகனின் ஆலயத்தை நோக்கி போகும் பொழுது மனதில் முருகனை மட்டுமே சுமந்துக்கிட்டு போங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த கஷ்டங்களுக்கு காரணமாய் இருப்பவர்களை பற்றி அறவே சிந்திக்காதீங்க.
நீங்கள் மனதார முருகனை சுமந்துக்கிட்டு அந்த ஆலயத்தை நோக்கி செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். முருகனின் ஆலயத்தில் நீங்கள் பெறக்கூடிய விபூதியை உங்கள் நெற்றியில் பூசும் பொழுது மனதில் எவ்விதமான எதிர்மறை எண்ணங்களும் இருக்கவே கூடாது. உங்களுக்கு எதிரிகளாய் இருப்பவர்களை பற்றி நினைக்கவே கூடாது. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களை பற்றி அறவே சிந்திக்க கூடாது. நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே தான் உங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும், அதற்கு மாறாக நான் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்க கூடாது அப்படின்னு தயவு செய்து வேண்டாதீங்க. மிகப்பெரிய அளவில் செல்வத்தை நான் சம்பாதிக்கணும், அதற்கு மாறாக எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு வேண்டாதீங்க. காரணம் என்னன்னா, திருநீருக்கு நீங்க எதை நினைக்கின்றீர்களோ அதை உங்களுடனே காலத்துக்கும் நிலைத்து இருக்குமாறு மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தயவு செய்து இனி உங்களின் எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையாக தான் இருக்கணும். மேஷம் தன்னுடைய வாழ்வில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் உங்க மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். எடுக்கிற முடிவுல நான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நீங்க வேண்டணும். சனீஸ்வரர் விரய சனியாக வந்தா வரட்டுமே, அந்த சண்முகநாதனின் சிலம்பமும் சதங்கைகளும் வேலும் மயிலும் உங்களுக்கு பாதுகாப்பாய் வந்து நிற்கும். அஞ்சவே அஞ்சாதீங்க. மிகப்பெரிய அளவில் மேஷம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய காலம்தான் இது. சில பேருக்கு முதுகில் வலிகள் ஏற்படும். தயவு செய்து தியானம் பண்ணுங்க. நீங்க முதுகு எலும்பை நேராக அமைத்து ஐந்து நிமிடம் தியானம் செய்தால் அந்த தியானத்தால் மிகப்பெரிய அளவில் உங்களின் உடலும் மனமும் சீராகும். தியானம் ஒன்றுதான் மேஷத்திற்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியை காக்குறீங்களோ அந்த அளவுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து உங்களால் தப்ப முடியும். சனி பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபத்தை தூண்டுவார். அந்த கோபத்தால் பல சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பயப்படாதீங்க. நீங்க எவ்வித பிரச்சனைகளை நோக்கி சென்றாலும் முருகனின் வேல் எனக்கு துணையாக வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையில தலையிடுங்க. அப்படி தலையிடும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாய் வெடிக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிறிய அளவில் முடிந்துவிடும். நம்பிக்கையோட இருங்க. மேஷம் தனது வாழ்க்கையில் இனி எவ்வித தோல்வியையும் சந்திக்கவே சந்திக்காது. குழந்தை இல்லை என்ற சொல்லை மாற்றி அமைக்கக்கூடிய ஆண்டுதான் இது. நம்பிக்கையோட அந்த முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் பால் விரதம் இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் இல்லத்தில் குழந்தை செல்வம் மலர்ந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் கடன் உங்களுக்கு தீரப்போகுது. இனியும் கடன் வாங்காதீங்க.
இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தேவையற்ற கடன்களை வாங்குவதை நிறுத்துங்க. நீங்கள் கையில் பணம் வைத்து இருந்தால் மட்டுமே அந்த பணத்தை வைத்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க. அப்படி இல்லை என்றால் கொஞ்ச காலம் பொறுத்து இருங்க. அவசரப்பட்டு கடன் வாங்கினால் அந்த கடனை சனி பகவான் எப்படியெல்லாம் பெருக்கணும் அப்படின்னு மட்டுமே தான் வழியை வகுத்து கொடுப்பாரு. ஒரு கடன் தேவையில்லாமல் நான்கு கடனாக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நாமே ஏற்படுத்தக்கூடாது. கடன் தீரப்போகும் நிலையில் நாம இனியும் கடனை தேடி போகக்கூடாது. மேஷத்தில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களை நான் மிகப்பெரிய அளவில் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, சந்தேகப்படாமல் உங்களின் வாழ்க்கையை நடத்துங்க. எவர் மீதும் சந்தேகப்படாதீங்க. முக்கியமாக கணவர் மீதும் மனைவி மீதும் சந்தேகப்படாதீங்க. நீங்க படக்கூடிய சந்தேகத்தால் உங்களின் இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் ஏற்படுத்துவாங்க. உங்களின் மனைவி கூட நீங்கள் சந்தேகப்பட்டதை பெருசுப்படுத்தாமல் அதை விட்டுடுவாங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவர் எப்படி அப்படி பேசலாம், ஆனாலும் உங்களை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது அப்படின்னு தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்தில் ஏற்படுத்தி விட்டு விடுவார்கள். அதனால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் நம்ப வேண்டியது உங்களின் வாழ்க்கை துணையை. அதற்கும் மேலாக நீங்கள் நம்ப வேண்டியது முருகனின் அருள் உங்களுக்கு அனுதினமும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. இதை இரண்டையும் நீங்கள் செய்தாலே மேஷத்தை இனி எவராலும் வாழ்க்கையில் தோற்கடிக்கவே முடியாது. சனி பகவானின் எவ்வித பார்வையும் உங்களை ஒன்றுமே செய்யாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மேஷ ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் மேஷத்துடனே முருகனின் வேலும் மயிலும் துணையாக இருந்து உங்களை அனைத்து காரியங்களிலும் வெற்றியை அடையச் செய்யும். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.